Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு தமிழ் எழுத்துக்களை வச்ச வார்த்தை விளையாட்டு, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் எழுத்துக்களை மாறி மாறி இருக்கும். அந்த மாறி மாறி இருக்கக்கூடிய எழுத்துக்களை வரிசைப்படுத்துனீங்கன்னா ஒரு அழகான சொல் கிடைக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தமிழ் சொல்விளையாட்டு. இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. அதுதான் நண்பர்களே இன்று நாம் பார்க்கக்கூடியது. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லுக்கான எழுத்துக்கள் மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி அடுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு பழம். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த 3 எழுத்துக்களும் அவற்றின் இடத்தில் இல்லை, வேறிடத்தில் உள்ளது. 3 எழுத்துக்களையும் சரியாக வரிசைப்படுத்தி அடுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு காய். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 6 எழுத்துக்கள். இந்த 6 எழுத்துக்களையும் முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். குறிப்பு: இது சமையலுக்கு பயன்படும். திரையில் வந்து நிற்பது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொல் ஒன்று கிடைக்கும். அதற்கான குறிப்பு, இது ஒரு மலர்.
இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை வைத்து நீங்கள் ஒரு சொல் உருவாக்கலாம். எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. இந்த எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மரம். இங்கு உங்களுக்கு 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சொல்லுக்கான எழுத்துக்கள் அவற்றினிடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் சென்று உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு விலங்கு. திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சொல். அந்த சொல்லுக்கான மொத்த எழுத்துக்கள் 3. இந்த சொல்லானது அவற்றின் இடத்தில் எழுத்துக்களை கொண்டு இல்லை. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். குறிப்பு: இது ஒரு பறவை. மிகவும் எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய 2 எழுத்துச் சொல்தான் இன்று இதற்கான விடையாக அமையக்கூடியது. 2 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. 2 எழுத்துக்களையும் இடமாற்றி வரிசைப்படுத்துங்கள். 2 எழுத்துக்கள் என்பதனால் உங்களுக்கு எளிமையான ஒரு விடை கிடைக்கும். இதற்கான ஒரு குறிப்பு: இது ஒரு வாகனம். திரையில் உங்களுக்கு சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு காண்பிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் வரிசையாக இல்லாமல் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். பின்பு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லுக்கான ஒரு குறிப்பு: இது ஒரு கீரை வகை. திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் 5 எழுத்துக்கள். 5 எழுத்துக்களும் மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். பின்பு விடைக்கான சொல் உங்களுக்கு கிடைக்கும். தற்பொழுது சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்கள் குறிப்பது ஒரு சொல்லை. அந்த சொல்லை தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சொல் கிடைக்கும்.
திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களும் அவற்றின் இடத்தில் இல்லாமல் இருக்கின்றது. அவற்றை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு உணவு வகை. இங்கு உங்களுக்கு 5 எழுத்துக்கள் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த 5 எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு மலர். இங்கு 4 எழுத்துக்கள் வந்துள்ளன. இந்த 4 எழுத்துக்களிலிருந்து ஒரு சொல் நாம் உருவாக்கலாம். அந்த சொல் தான் இன்று விடையாக கண்டுபிடிக்க வேண்டிய சொல். இந்த 4 எழுத்துக்களும் கலைந்துள்ளது. இவற்றை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மரம். இங்கு 2 எழுத்துக்கள் மட்டுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே விடையினை மிகவும் எளிமையாக நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். 2 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. 2 எழுத்துக்களையும் அவற்றினிடத்தில் வரிசையாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு அழகான சொல். அந்த விடைக்கான சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு விலங்கு. இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தி பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஆரோக்கியம் மிகுந்த ஒரு உணவு வகை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.